நண்பர்களுக்கு வணக்கம் நம்ம இந்த குரோதி ஆண்டினுடைய பொது பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம் திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை காதலால் கூப்புவாரும் கை அதாவது குரோதி ஆண்டு அப்படிங்கிறது தமிழ் வருடங்கள்ல மொத்தம் அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டு வரக்கூடிய ஆண்டு இந்த குரோதி ஆண்டுக்குன்னு நமக்கு ஒரு வெண்பா முன்னோர்கள் கொடுத்திருக்காங்க அது என்னன்னு பாத்தீங்கன்னா கோர குரோதி தண்ணில் கொள்ளை மிகும் கல்லறினால் பாரின் சடங்கள் பயமடைவார் மா கார்மிக்க கார்மிக்க மலை குறையும் மாகம் குறையும் அற்ப உழைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த பாடலின் படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குரோதி ஆண்டு குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம் அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்கு சாத்விக எண்ணம் ராட்சச எண்ணம் தாமச எண்ணம் இதுல சாத்வீகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய யாருக்கும் துன்பம் நினைக்காம ம தானும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமா வாழ குணத்துக்கு பேர் தான் சாத்வீகம் அப்படின்னு பேர் அது இறைவனுக்கு ஒப்பான குணம் அப்படின்னு அர்த்தம் அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம் ராட்சசம் அப்படின்னா மிருக குணம்னு அர்த்தம் தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துகிற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர் இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம் குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம் இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல ஆண்டு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க இந்த குரோத ஆண்டு எப்படி பிறகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி திருவாதன நட்சத்திரம் மீன லக்னம் சஷ்டி தீதியில் தைத்துளை காரணத்துல பிறக்குது சோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும் போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா வெண்பாவின் படியே பலனை எடுத்துக்கணும் அப்படிலாம் இல்லைங்க வெண்பா ஒன்று சொல்லும் அது பொது பலனில் வந்துடும் பர்டிகுலரா இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த ப அந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும் அப்படி பலன்கள் எடுக்கும்போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர் போர் குணம் கொண்ட கிரகம் பேர் அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும் போர் வீரன் கண்டிப்பா வேணும் தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்புல ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டா தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டா நிச்சயமா இருக்கும் மீன லக்னத்துல பிறகு திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு ஆறாவது நட்சத்திரமா இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா சிவபெருமானுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவபெருமானுடைய முழு அம்சம் கொண்ட நட்சத்திரம் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம் அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும் ஸோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும் ஆனால் போர் நடக்க வாய்ப்பே இல்லை ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது எலெக்ஷன் எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும் ஏப்ரல் மாத வரையில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும் இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய நிலைகள் பொதுவான நிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பிலும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால இந்த நாண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி ரத்த நிறம் இந்த நிறங்களை ஒட்டி தான் ஆட்சி அமையும் ஸோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமா இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்லை சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதி தேவதையான கிரகம் அப்படின்னு பார்த்தா முருகன் செவ்வாய் அப்ப செவ்வாய்கிறப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா செவ்வாய் தான் இந்த ஆண்டு இருக்கும் அப்ப இந்த ஆண்டு தேர்தலும் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும் பர்டிகுலராக இந்த ஆண்டு திருடர்களுடைய பயம் இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்மந்தப்பட்டதா ரொம்ப புத்திய புத்திக்குரிமையோட செயல்படக்கூடிய நபர்களா கம்யூனிகேஷன் வழியா செல்போன் திருட்டு இந்த மாதிரியா தான் நடக்கும் அது அரசாங்கத்தால கட்டுப்படுத்தப்படும் நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் வரும் காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும் குறிப்பாக பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும் கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது நம்ம கஷ்டம்னு சொன்னால் கடவுள்கிட்ட போவோம் கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து கஷ்டமாக தான் இருந்தது பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும் கோயில்கள் எடித்ததாக இருக்கட்டும் அரசாங்க அரசாங்கமே கோயில்களை இடித்ததாக தான் ஒரு அபத்தமான ஒரு நிலை ஸோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும் மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால் மக்களுடைய ஒரு அத செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம் வீரத்துக்கும் கிரகம் அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம் அப்போ பங்காளிகள் இரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும்போது கோயில்கள் ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் கட்டப்படும் மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் உக்ரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை உங்களுடைய தெய்வங்கள் உங்கள் வீட்டு தெய்வங்கள் குள்ள தெய்வங்கள் இதை வழிபாடு பண்ணுங்க அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது என்ன காரணம் கேட்டிங்கன்னா செவ்வாய் பலமாக இருக்கு செவ்வாய் இந்த ஆண்டு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும் போது கும்பராசிலேயும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்ம ராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும் செவ்வாயினுடைய பயணம் இருக்கும் இந்த நான் ஏழு ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்பவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும் சோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியா கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கறதுல மாற்றம் இல்ல இந்த ஆண்டு சனி கும்பத்துல இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நின்னு போன கு குழந்தை வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும் அதில் மாற்றமே இல்ல சோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுக்கிரகத்துக்கான ஒரு வருடமா இருக்கு குறிப்பா பழமையான தெய்வங்கள் விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டா இருக்கு நான் மறுபடியும் சொல்றேன் பழமையான தெய்வங்கள் பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும் அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார் மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியாக இருப்பாங்க ஏன்னா குரு தான் இறை வழிபாடு இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம் சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம் ஸோ இந்த ஆண்டினுடைய கிரகநிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற இருக்கு பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமா இருக்கு ஏன்னா இந்த ஆண்டு சுக்கரனுடைய கிரக நிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும்போதே போதே சுக்கரன் உச்சத்தில் இருக்காங்க ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம் ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம் பெண் குழந்தைகளை பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும் தொழில் எல்லாம் முக்கியம் தான் குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம் அதனால் பெற்றவங்க குழந்தைங்கள கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்குது அதுக்கான கிரக நிலைகள் அப்படி இருக்குன்றதுனால நான் உங்களை வேண்டி விரும்பி அதை நான் கேட்டுக்கிறேன் குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரக நிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்குலாம் ரொம்பவும் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல படங்களையும் ரிஷபம் மிதினம் ரிஷபம் மிதனுலாம் சிம்மம் தனுசு மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கு தீய பழங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு தீய பலன்கள் அப்படின்னா தீமையான பலன்கள் அப்படின்னு அர்த்தம்ல நார்மலாக இருக்குது இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் காலபுருச ராசி தத்துவத்தில் ஏழாவது ராசியான துலாம் ராசி இந்த குரோதி வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டில் இந்த இந்த ஆண்டு முழுக்க ராசிக்கு என்ன விதமான பலன்கள் நடக்க இருக்குது இந்த வருட கிரக நிலைகள் ஓட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வருட கிரக நிலைகள் ஃபஸ்ட்டு துளாராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் கேது ரெண்டாம் வீட்டை பார்க்குது துளாராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்குது பத்தையும் ரெண்டையும் கேது பவான் பார்க்குறார் துளாராசிக்கு ஆறாம் வீட்டில் ராகுபவன் இருக்கார் துளாராசிக்கு அஞ்சில் சனி ஆச்சு துளாராசியை வருடம் தொடங்கி ஒரு மாதம் வரைக்கும் குரு பகவான் பார்த்துக்கிட்ருக்கார் இது நல்ல ஒரு விஷயம் மே மாதத்துக்கு பிறகு துளாராசிக்கு எட்டாம் வீட்டுக்கு குரு பவன் போய் மறைஞ்சிறார் ஸோ இந்த அமைப்பில் இந்த வருட கிரக நிலைகள் துளாராசிக்கு இருக்குது சனிபவான் பகவான் துளாராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறாங்க துளாராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறாங்க துளாராசிக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் வீட்டை பார்க்குறாங்க ஸோ இந்த பார்வைகள் இந்த கிரக நிலைகள் என்ன படன்களை கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா துளாராசிக்கு இந்த ஆண்டு அவ்வளவு சிறப்பாக இல்லைன்னு ஷார்ட்டாக சொல்லிடலாம் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கத்தான் செய்யும் ஆனாலும் குரு பகவான் காப்பாற்ற தான் செய்வார் எந்த ஒரு ராசியுமே அவர் கெட்டாலும் மறைஞ்சாலும் காப்பாற்றி விட்டுக்கிட்டே இருப்பார் இதுதான் அவரோட வேலை அந்த அடிப்படையில் குரு பகவான் துளாராசிக்கு எந்த எந்த இடங்களில் காப்பாற்றுறாரு எங்கெங்கெல்லாம் சிக்கலை கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் துளாராசிக்கு ஐந்தில் சனி ஆட்சி பலம் அடைவது நன்மை தான் ஆனால் துளாராசிக்காரங்க எப்படி நடந்துக்கிடுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா எதுலேயுமே ஒரு நீதி நே நியாயம் அப்படின்னு பேசுவாங்க பேச்சளவில் இருக்கும் நடவடிக்கைகள் வேறு மாதிரி இருக்கும் ஸோ இது துளாராசினுடைய தன்மை அப்போ சனி அஞ்சில் ஆட்சி பலம் அடையிறதுனால இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் சிறப்பாக தான் இருக்குது ஆனால் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நன்மையை சொல்லலை சில பிரச்சனைகள் இருக்குது உடல் உபாதைகள் இருக்குது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே இருக்குது துளாராசிக்கு இந்த பு இந்த ஆண்டில் கணவன் மனைவி பிரிவினை பிரச்சனை சிக்கல்கள் சேர முடியாமல் இருக்கிறது கணவன் ஒரு இடத்துலையும் மனைவி ஒரு இடத்துலையும் இருக்கிறது அதே மாதிரி பொருளாதார தடைகள் தடை இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் வருது இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் நெகட்டிவான ஒரு அமைப்பில் தான் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது துளாராசிக்கு இருக்குது துளாராசிக்கார மாணவர்கள் இருந்தாங்க அப்படின்னா படிப்பு தடையாகவும் திருப்பி படிச்சுருவாங்க ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் வீட்டை கேது பார்த்தாலும் ரெண்டாம் வீட்டை குரு பார்த்துறார் இப்போதைக்கு மட்டும்தான் குரு பகவான் மாறினதுக்கு முன்னாடி துளாராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை தான் கேது பகவான் பார்ப்பாங்க அப்புறம் ரெண்டாம் வீட்டையும் நாலாம் வீட்டையும் ஏக காலத்தில் பார்ப்பாங்க இந்த நாலாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறதுனால படிப்பு மந்தப்பட்டு மந்தப்பட்டு திருப்பி படிப்பாங்க துளாராசிக்கார பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா பெண்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை கணவனால் பிரச்சனைகள் இருக்கும் குடும்பத்தால் பிரச்சனைகள் இருக்கும் மற்றவங்களால் பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்க இவங்களால் துளாராசிக்கார பெண்களுக்கு தொந்தரவுகள் இந்தாண்டு உண்டு துளாராசிக்கு கடன் இப்போ ஏற்படும் கடன் அதுவும் சின்ன சின்ன கடன்கள் ஏற்படும் மூக்குத்தி நகை கழுத்தில் அழுகக்கூடிய பொருட்கள் இதெல்லாம் தொலைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் ஏன்னா ரெண்டாம் வீட்டை கேது பார்க்குது அப்படிங்கிறதுனால கம்மல் மூக்குத்தி தோடு முகத்தில் அணியக்கூடிய பொருட்கள் கழுத்தில் அணியக்கூடிய பொருட்கள் மிஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த மாதிரியான பொருட்கள் தொலையும் ஸோ இதெல்லாம் நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் இந்த பொருட்கள் கவனமாக இருக்க அப்படின்றத பார்த்துக்கணும் அடுத்து இந்த சனி பகவான் அஞ்சல இருக்கிறதுனால மனசுக்குள்ளே ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஸோ இதை தான் நம்ம முன்னாடியே சொல்ல வந்தோம் மன உளைச்சல்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும் குழப்பத்தில் தவறான சில முடிவுகள் எடுத்துருவாங்க ஸோ இந்த மாதிரியான அமைப்பில் தான் இந்த புத்தாண்டு துளாராசிக்கு இருக்குது ஸோ இதுக்கு தீர்வு என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு உங்கள் ராசிக்கு என்ற ராசிக்கு ஒம்பது கூட புதன் மிதன ராசி அப்படின்றதுனால கணபதியினுடைய வழிபாடு இல்லைன்னா முடி காணிக்கை கொடுக்குறது இதை நீங்கள் செஞ்சுக்கலாம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய சகோதரன் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மனசு நோக்காமல் நடந்துக்கிட்டு இருக்கிறதும் ஒரு பரிகாரம் தான் ஏன்னா இடம் அப்படிங்கிறது சகோதரன் ஸோ அவங்களுடைய ஆசீர்வாதம் ஏன்னா இடம்ன்றது கை அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்துன்னா உங்களுக்கு இந்த புத்தாண்டு நல்லபடியாக போகும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை துளாராசிக்காரங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்து குடையவன் சந்திரன் பத்தாம் வீட்டை குரு பார்க்கல பத்தாம் வீட்டு அதிபதியை குரு பார்க்குறாங்க ஸோ அதுவும் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் தான் ஸோ இந்த அடிப்படையில் இருக்கிறதுனால தொழில் ஆரம்பத்தில் நல்லா இருக்கும் போக போக கொஞ்சம் சிரமங்கள் கொடுக்கும் ஸோ அதனால துளாராசிக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் ராணிக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின்படி ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அப்படிங்கிறத தேடி நீங்கள் தீர்வு பச்சை நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அதே மாதிரி பெருமாள் வழிபாடு கிராம தெய்வனுடைய வழிபாடு துளாராசிக்கு இந்த குரோதி வருஷத்தினுடைய ஒரு எதிர்மறையான ஒரு அமைப்பை நீக்கி ஒரு நல்ல விஷயங்களாக உங்களுக்கு கொடுக்கும் வெற்றியடைய வாழ்த்துக்கள்